முதல் கருவில் பெண் குழந்தை என்று உருவானதிலிருந்து தாய் வயிற்றுக்குள்ள 7 கோடி முட்டைகள் இருக்கு. 1 2 இல்ல, 7 கோடி முட்டை வந்து சினைப்பைக்குள்ள இருக்கு. அந்த 7 கோடி முட்டையில மாதவிடாய் துவங்கியதிலிருந்து மாதவிடாய் முடிகிற வரைக்கும், ஒரு வேளை 12 13 வயதில் மெனார்க் ஆரம்பிக்குதுன்னு வச்சுப்போம். அதுல இருந்து ஆரம்பிச்சு 48 50 வயதில் மாதவிடாய் முடிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கிட்டத்தட்ட ஒரு 36 37 வருடங்கள்ல வெறும் 700 முட்டைகள் தான் நம்ம அந்த முட்டைகள் தான் மாதவிடாய் சமயத்தில் வெளியாகுது. 7 கோடியிலிருந்து 700 முட்டையை மட்டும்தான் நாம் அழகா வளர்த்து அடுத்த தலைமுறைக்காக தயாரித்து கொடுக்கிறோம். ஆனா அந்த 7 கோடி 700 முட்டையா கொண்டாடுறதுக்கு நம்முடைய உணவின் பங்கு மிக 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 முக்கியமானது. அதுல கொஞ்சம் அலட்சியமா சிறு குழந்தை பகுதியிலிருந்து இருக்கும்போது, அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த 13லிருந்து 20 வயதில் இருக்கக்கூடிய வயதுல சற்றே அலட்சியமா நம்ம இருக்க இருக்க இந்த 700 முட்டைகளில் குறைவு ஏற்படலாம், அல்லது 700 முட்டைகள் சரியாக வளர்ச்சி அடையாமல் இருக்கலாம், அல்லது அந்த 700 முட்டைகள் ஒருவேளை கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போவதற்கான சூழல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. நண்பர்களே, இதை நான் சும்மா ஒரு அச்சுறுத்தலாகவோ இல்லை என்றால் விளையாட்டாகவோ இல்லை என்றால் அதை வந்து ஒரு அனுமானத்தில் பேசுவதாக நினைக்க வேண்டாம். இது அத்தனைக்கும் அறிவியல் சான்றுகள் இருக்கு. அப்படியானால் படிக்கிற பொழுதில் மிகச்சிறப்பா படித்து ஒரு மிக நீங்க இங்க நாளைக்கு இன்னொரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களா இருக்கலாம், ஒரு ஆசிரியர்களா இருக்கலாம், ஒரு ஆய்வாளரா நீங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு தளத்தில் இயங்கி கொண்டிருப்பீங்க, ஒரு சிறந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு மனிதரா நீங்க இருக்கலாம். அத்தனைக்கும் கல்வி மிக மிக அவசியம். அடித்தளம் கல்விதான். அந்த கல்வி இருக்கக்கூடிய அதே சமயத்துல ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருந்தால்தான் அதற்கப்புறம் இருக்கிற அத்தனை வாழ்க்கையும் சரியாக இருக்கும். அடிப்படையாக நாம் ஆரோக்கியமாக இருப்பதில் ஒரு பெண்ணாய் முதலில் உங்களுடைய மாதவிடாய் சுழற்சி மிகச் சிறப்பாக அமைய வேண்டும். அது ஒரு இயல்பான நிகழ்வு. அதில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு வலி, ஒரு சிறு அயற்சி, அதை தாண்டி வேறு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. எனக்கு மாதவிடாய் எந்த சமயம் வருகிறது என தெரியல, இல்ல வரும் பொழுது என்னால் எந்த ஒரு இயல்பான பணியையும் செய்ய முடியவில்லை, மிகப்பெரிய அளவில் தலைவலி இருக்கிறது, சுருட்டி படுத்து கொள்ள வேண்டிய அளவில் வயிற்று வலி இருக்கிறது, மிக அதிக அளவில் இரத்தப்போக்கு இருக்கிறது, இல்லை என்றால் சரியாக சுழற்சி இல்லை அப்படி என்று எந்த சின்ன சங்கடங்கள் வந்தாலும் உணவின் மூலமாக அவற்றை சீர் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதற்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது தூர எரிய வேண்டிய பொருள் வெள்ளை சர்க்கரை. உங்களுடைய அடுப்பங்கரையில இன்னைக்கு இந்த உணவு திருவிழாவின் வெற்றியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, உங்கள் வீட்டில் ஒருவேளை ஒரு டப்பாவில் வெள்ளை சர்க்கரை இருந்தால் தூக்கி புழக்கடையில் எரிந்து விடுங்கள். நமக்கு அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஆபத்து. ஒரு கஞ்சாவை போல, அபினை போல, சாராயத்தை போல, எரிசாராயத்தை போல தூக்கி எறிய வேண்டிய பொருளாக இன்றைக்கு வெள்ளை சர்க்கரை மாறிவிட்டது. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் டயபெட்டிக் பீப்புள் தான் sugar சாப்பிடக்கூடாது, வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டால் வந்து சர்க்கரை அளவு கூடும் என்று. நண்பர்களே, அது அந்த காலம். இன்றைய அறிவியல் ஒரு டாக்டர் மில்லர்னு ஒருத்தங்க இருக்காங்க ஆஸ்திரேலியால. அந்த அம்மா தான் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் பத்தி உலக அளவில் ஒரு நோபல் அளவுக்கு பல்வேறு விஷயங்களை செஞ்சவங்க. அவங்க ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, லோ கிளைசிமிக் ஃபுட் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய முதல் சாப்டர்ல அவங்க சொல்றது, எங்க ஊர் பெண்களுக்கு தயவு செய்து வெள்ளை சர்க்கரையை காட்டாதீங்க, white sugar வேண்டாம் அப்படின்னு சொல்லி பல புள்ளி விவரங்களோடு சொல்லியிருக்காங்க. நமக்கு இனிப்பு வேண்டாம் என்று சொல்லவில்லை, இனிப்பு வேணும். பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ்க்கு வந்து அடையாளம் இனிப்பு தான். காலகாலமாய் நாம் இனிப்பை கொண்டாடி தான் மகிழ்வையும் அன்பையும் காதலையும் எல்லாவற்றையும் அதை வச்சுதான் சொல்லியிருக்கோம். ஆனா அந்த இனிப்பு வெள்ளை சர்க்கரை இல்லை. அப்ப வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னா இந்த சாக்லேட்டோ இந்த டைரி மில்கோ இந்த மில்க் சாக்லேட்டோ தேவையில்லை. அந்த சிலுக்குன்னு ஒரு எச்சிக்கல்ல மிட்டாயை உங்களை வச்சு வித்துட்டு இருக்கானே, அது தூக்கி எரிஞ்சிருங்க, நமக்கு வேண்டாம். இந்த டைரி மில்க் யாருக்காவது தெரியுமா? அந்த மில்க் சாக்லேட்ல நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன்னு விளம்பரம் போடுறானே, அதுக்கு நான் வச்சிருக்க பேர் எச்சிக்கல மிட்டாய் தான். அவன் ஏதோ சிலுக்குன்னு வச்சிருக்கான். ஒரு மிட்டாய் 50 ரூபா 100 ரூபாய்க்கு. அது மாதிரி ஏகப்பட்ட மிட்டாய்கள் வந்துருச்சு. நமக்கு வேண்டாம். நமக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எள்ளுருண்டை, கம்புருண்டை, கடலை மிட்டாய் அதை எடுத்துக்கொள்வோம். காதலுக்கு நீங்க வந்து கொடுக்கணும்னா அது வந்து மில்க் சாக்லேட் தான் விளம்பரம் பண்றான், பைத்தியகாரத்தனம். காதலுக்கு நாம வந்து கொடுக்கணும், அன்பின் அடையாளமா கொடுக்கணும்னா கடலை மிட்டாய் தான் கொடுக்கணும். ஏன்னா கடலையில இருந்து தானே காதலை வருது. அப்ப அப்படியான ஒரு கடலை மிட்டாயை விட்டுட்டு எதற்கு போய் இந்த மாதிரி வெள்ளை சாக்லேட்ல வெள்ளை சர்க்கரை சாக்லேட்ல எடுக்கிறோம்? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த அத்தனை இனிப்பு மிட்டாய்கள்லையும் சேர்க்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பேர் வந்து ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்னு பேரு. நீங்க ஒரே ஒரு தடவை அறிவியல் படிக்கக்கூடிய மாணவிகள் இருப்பீங்க. நான் சொல்வதை எதையும் வந்து ஒரு பிரீச்சிங்கா ஓதுவது போல் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் போய் தேடுங்கள். நான் சொன்ன வார்த்தைகளில் உண்மை இருக்கிறதா என்பதை நீங்கள் போய் உங்களுடைய இணையத்திலும் உங்களுடைய ஆசிரியர்களிடம் தேடி பாருங்க. அதுல ஒரே ஒரு வார்த்தை, ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். இது இல்லாம எந்த இனிப்பு மிட்டாயும் இருக்காது. இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்னா எங்க இருந்து வருதுன்னா சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு பொருள். என்றைக்கு இந்த உலகத்துல இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோய் தலைவிரித்து ஆடிச்சு. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா உலக சுகாதார நிறுவனத்தினுடைய புள்ளி விவரம். எல்லாத்துலயும் நம்ம போய் பெரிய பெரிய கடைகள்ல போய் சோளம் வாங்கி சாப்பிட்றோம். இன்னைக்கு வந்து நான்லாம் கார்ன் சாப்பிடுவோம்பா, அப்படியே கொஞ்சம் பட்டர் போட்டு கொஞ்சம் மசாலா தூள் போட்டு அதை சாப்பிட்றது. இப்ப சென்னையில எல்லாம் எல்லா மால் முன்னாடி அதை விற்கிறான் 20 ரூபாய்க்கு ஒரு டப்பால. கேட்டா சோளம் வந்து நல்லா புரோட்டீன் தானே, மிகச்சிறப்பா சாப்பிடலாமேன்ட்டு. அது அந்த சோளம் கிடையாது. இந்த சோளம் எல்லாம் அமெரிக்கன் கார்ன், வெளிநாட்டிலிருந்து மாட்டு தீவனங்களுக்காக மரபணு மாற்றப்பட்டு இறக்குமதி செய்யப்படக்கூடிய அந்த சோளம் நமக்கு எதுக்கு? அதை எடுக்கிறதுனால நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன், அந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் மிக அதிக அளவுல வர்றதுக்கு இந்த வெள்ளை சர்க்கரையும் இந்த ஹை கார்ன் ஃப்ரக்டோஸ் சிரப்பும் மிக மிக முக்கியமான காரணம்.
இவை ரெண்டும் சேர சேர சினைப்பைகளை உடல்ல ரத்தத்துல ஹைப்பர் இன்சுலினிமிக் அப்படிம்பாங்க. ரத்தத்தில் இன்சுலின் தேவைக்கு அதிகமான அளவில் சேர்ந்து அது மூலமா அந்த ஓவரிக்குள்ள சினைப்பைக்குள்ள நிறைய நீர்க்கட்டிகளை உண்டாக்கிறோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா கருமுட்டையை வளர விடாது. கருமுட்டை சரியா 13வது நாள் 14வது நாள் முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சாதான் 14வது நாள் வெடிக்கும், 28வது நாள் 30வது நாள் மாதவிடாய் வரும். அப்படி வராமல் அந்த முழுமையாக கருமுட்டை வளர விடலை அப்படின்னா அது நிச்சயம் ஒன்று மாதவிடாயை தாமதப்படுத்தும். 30 நாள் ஆகும், 35 நாள் ஆகும், 60 நாள் ஆகும், அத்தனைக்கும் அது காரணமா இருக்கும். அப்போ என்ன அடுத்த விளைவு நடக்கும்னா உடல் எடை கூட ஆரம்பிக்கும். உடல் எடை என்ன முயற்சி செய்தாலும் எடை குறைய மாட்டேங்குது அப்படின்னா மாதவிடாய் சுழற்சியில பிரச்சனை இருக்கும். இவ்வளவு பிரச்சனை இள வயதுல. இந்த வருடம் ஒவ்வொரு வருடமும் நான் நேஷனல் கேன்சர் இண்டெக்ஸை பார்த்துட்டே இருப்பேன். இந்த வருஷத்தினுடைய நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி என்ன சொல்லுதுன்னா 30லிருந்து 35 வயதுக்குள்ளாக இருக்கிற பெண்களுக்கு, பாலூட்டிய பெண்களுக்கு, குழந்தை பேர் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கூடியிருக்கு. ஏன்? மிக முக்கியமான காரணம் இனிப்பு. அளவுக்கு அதிகமாக குழந்தை பருவத்தில் சாப்பிடக்கூடிய இனிப்பு, கல்லூரி காலங்களில் சாப்பிடக்கூடிய வெள்ளை சர்க்கரை மிக மிக முக்கியமான காரணம். தூக்கி எறிய வேண்டும் நண்பர்களே. எந்த காரணம் கொண்டும் கொண்டாட வேண்டியதுதான். அவன் சொல்றான் ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு விளம்பரம் வருது. ஸ்வீட் எடு திண்டாடுன்னு சொல்லணும், கொண்டாடுன்னு சொல்லக்கூடாது. இனிப்புகளை எடுங்க. இனிப்பு வந்து நீங்க உங்கள் ஊரின் அருகாமையில மிக மிக அற்புதமாக உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு இனிப்பு இருக்கிறது, பனங்கருப்பட்டி. அதுபோது நமக்கு ஒரு பக்கம் பனங்கருப்பட்டி, இன்னொரு பக்கம் வெள்ளை சர்க்கரை வைத்துக் கொள்ளுங்க. பனங்கருப்பட்டிக்கு வெள்ளை சர்க்கரையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பனங்கருப்பட்டியில 237 வகையான உடலுக்கு நல்லது செய்யற நொதி இருக்கு. சர்க்கரையில ஒண்ணு கிடையாது, வெள்ளை சர்க்கரையில. அப்ப நமக்கு பனங்கருப்பட்டி வேணுமா, white sugar வேணுமா? நீங்க தான் முடிவு செய்யணும். தேன், மலை வளம் இருக்கக்கூடிய பகுதியில ஆங்காங்கே உங்களுக்கு தேனுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை குழந்தை பருவத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம், குறைவான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். கருப்பட்டியோ தேனோ நாட்டு வெல்லமோ என்றைக்கு நமக்கு இனிப்பு தேவைப்படுகிறதோ அதை எடுத்துக்கொள்ளலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரையில போக போக இளம் வயதுல சினைப்பை நீர்க்கட்டி, நடுத்தர வயதுல வரக்கூடியதுல மார்பக புற்றுநோய் பெரிய அளவில் பெண்களை தாக்கி வருகிறது.